வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கு நான் சுவையான இறால் பிரியாணி செய்து காட்ட போகிறேன். எப்படி ஈஸியாக செய்யலாமென்று வாங்க பார்ப்போம். இது வந்து 2.5 கப்பு பசுமதி அரிசி எடுத்து நெய்யும் கொஞ்சம் விட்டு மல்லியில் சீரகமும் போட்டு கொஞ்சமாக நடுத்தரமாக ரைஸ் குக்கரில் போட்டு அவிச்செடுத்து வச்சுருக்கிறேன். 1 கிலோ இறால் வச்சுருக்கிறேன். வெங்காயம், பச்சை மிளகாய், தேசிக்காய், தக்காளி பழம், ஏலக்காய், கராம்பு எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து பிரியாணி பவுடரும் எங்கட கறித்தூளும் எடுத்து வச்சுருக்கிறேன். இஞ்சியும் உள்ளியும் அரைச்சி வச்சுருக்கிறேன். மல்லியில் வெட்டியும் வச்சுருக்கிறேன். அதோட தயிர், நெய்யும் எடுத்து வச்சுருக்கிறேன். தேவையான அளவு உப்பு, இதோட மஞ்சளும் சேர்க்க போகிறேன். சட்டியில் எண்ணெய் விட்டு சூடு வந்துட்டுது. எடுத்து வச்சிருக்கிற ஏலக்காய், கராம்பு சேர்க்கிறேன். இது பொரிஞ்சு கொண்டு வரைக்குள்ள பச்சை மிளகாயும் சேர்க்கிறேன். வெட்டி வச்சிருக்கிற வெங்காயம், வெங்காயம் வதங்கி கொண்டிருக்கு. அந்த டைமில் தக்காளி பழத்தையும் சேர்க்கிறேன். தக்காளியும் வதங்கி கொண்டிருக்கு. அரைச்சி வச்சிருக்கிற இஞ்சியும் உள்ளியும் சேர்க்கிறேன். ஏன் நான் முதல் சேர்க்கலைன்னு சொன்னால் சட்டியில் வந்து ஒட்டி கொண்டு இருக்கும். இப்போ தக்காளி பழம் போட்ட பிறகு சேர்த்தீங்களேன்னு சொன்னால் ஒட்டாது. அதையும் சேர்ப்போம். இஞ்சி உள்ளியோட பச்சை வாசனை போயிட்டுது. வெட்டி வச்சிருக்கிற மல்லியில் சேர்த்து வதக்குறேன். மல்லியிலையும் போட்டு வதக்கிட்டேன். எடுத்து வச்சிருக்கிற இறாலை சேர்ப்போம். இதுக்கு மஞ்சள் சேர்க்கிறேன். இறாலும் போட்டு வதங்கி கொண்டிருக்குது. இந்த டைமில் எடுத்து வச்சிருக்கிற கறி பவுடரும் பிரியாணி பவுடரையும் சேர்க்கிறேன். தயிர் கொஞ்சம் சேர்க்கிறேன். இறால் எல்லாம் வதங்கி கொண்டிருக்குது. இந்த டைமில் இறாலுக்கு மட்டும் தண்ணி விட போகிறேன். என்னென்னு சொன்னால் அரிசி வந்து ஏற்கனவே நான் அவிச்சு வச்சிருக்கிறபடியாக ஒரு கொஞ்சம் தண்ணி விட போகிறேன். அந்த மிச்ச தண்ணியிலேயே ரைஸும் அவிய போகுது. நீங்கள் இறாலுக்கு கணக்காக தண்ணி விட்டால் சரி.
அதோட முதல் வெங்காயத்துக்கு உப்பு போட்டு நான் இப்போ குழம்புக்கு போடுறேன். பிரியாணிக்கு கறி ரெடியாகி கொண்டு வந்துட்டு இறாலெல்லாம் அவிஞ்சிட்டு இந்த டைமில் தேசிக்காய் விடுறேன். இறாலெல்லாம் அவிஞ்சு கறி வந்து ரெடி ஆயிட்டுது. இந்த கறியின் மட்டத்துக்கு தண்ணி வரையக்குள்ள இப்போ அவிச்சு வச்சிருக்கிற அரிசியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்க போகிறேன். எடுத்து வச்சிருந்த சோத்தை சேர்த்துட்டேன். அதோட நெய்யும் சேர்க்கிறேன். இப்போ ஒவ்வொரு பக்கமாக கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி விடுவோம். சோறெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன். இதோட மேலே இன்னும் கொஞ்சம் மல்லியில் தூவ போகிறேன். வெங்காயம் சின்ன சின்ன வெட்டி வச்சிருக்கிறேன், நான் காட்ட மறந்துட்டேன். இந்த டைமில் இந்த வெங்காயத்தை மேலே தூவி விட போகிறேன். சில பேர் பொரிச்சு போடுற நீங்கள், நான் வந்து பச்சையாக போடுறேன். இந்த வெக்கைக்கு வந்து இது வேகி வேற சாப்பிடக்க நல்லா இருக்கும். அதால் மேலமாக கொஞ்சமாக தூவி விடுறேன். அடுப்பை நல்ல ஸ்லோவில் வச்சுட்டு இதை வந்து மூடி விட போகிறேன். அடுப்பெல்லாம் மூவ் பண்ணிட்டு வாங்க இறக்கி பார்ப்போம். சூப்பரான பிரியாணி ரெடி ஆயிட்டுது. அரிசியெல்லாம் முழுசு முழுசாகவே இருக்குது. வாங்க இப்போ இறக்குவோம். சுவையான இறால் பிரியாணி ரெடி ஆயிட்டுது. நல்ல ஈஸியான வழி, கொஞ்ச நேரத்திலேயே செய்திடலாம். நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். அரிசியெல்லாம் குழையாமல் நல்லாவே இருக்குது. நீங்கள் வந்து வீட்டில் ஒரு டைம் இதே போல் ஈஸியாக செய்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.